Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இயல் ஒன்னில் உள்ள திறன் அறிவோம் பகுதியை வந்து பார்க்கலாம். அது இதுல வந்து பார்த்தீங்கன்னா திறன் அறிவோம் பகுதியில் இருக்கிற ஒன் வேர்ட் ஆன்சரையும் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்க முக்கியமான வந்து ஒன் வேர்ட் ஆன்சரையும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின் தான், எல்லாமே நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இது வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கு ஷார்ட்கட்டும் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மெத்தன்னு இருக்கா, மெத்த வந்து மொத்த அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மொத்தமா நம்ம தமிழ் அழகனார்னு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல வணிக கப்பல்களும் காப்பியங்களும் வந்து நிறைய வந்து இருக்கு. மொத்தமா தமிழ்நாட்டுல கப்பலும் காப்பியங்களும் நிறைய வந்து இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப மெத்த வணிகலன் கேட்டாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும்ன்ற வேர்டு வந்து நமக்கு ஞாபகம் வந்துரும். மெத்தனா மொத்த, தமிழ் அழகனாருக்கு வந்து தமிழ்ல மொத்தமா தமிழ்நாட்டுல கப்பலும் காப்பியம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு ஷார்ட்டா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும் அப்படின்னு ஞாபகம் வந்துரும். அடுத்த கொஸ்டின், காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய எக்ஸாம்ல வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. காய்ந்த இலைன்னு எதை சொல்றாங்கன்னா வந்து சருகு சொல்றாங்க. காய்ந்த தோகையை வந்து சண்டும் சொல்றாங்க. காய்ந்த இலைன்னா என்னது? சருகு. காய்ந்த தோகையை எதை சொல்றாங்கன்னா சண்டு, சருகும் சண்டும். அடுத்த கொஸ்டின், என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. என் தமிழ்னா இதை எப்படி பிரிக்கலாம்னா இந்து வந்து இம்மா வந்து மாறிடும், எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு வந்து பிரிக்கலாம். அடுத்த கொஸ்டின், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா தொழில் பெயர் அல் விகுதி வந்துச்சுனாவே அது என்னதுன்னா தொழில் பெயர். இர் அர் அப்படின்னு முடிஞ்சதுனாவே அது வந்து வினையாளையும் பெயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த கொஸ்டின்ல பாருங்க, தொழில் பெயர்னா அல் பாடல், அல் விகுதி வந்து முடிஞ்சிரு வருது. அப்போ பாடல்ன்றது வந்து தொழில் பெயர். கேட்டவர் அர் அர் விகுதி வந்திருக்கு, அப்போ அது வந்து வினையாளனையும் பெயர். தொழில் பெயர்ன்றது வந்து என்னது? பாடல். கேட்டவர்ன்றது வினையாளனையும் பெயர். அடுத்த கொஸ்டின், வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை இது மூணுமே பார்க்கறதுக்கு மணிமணியா இருக்கிறதுனால இது வந்து மணி வகை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, மணி வகை. நெக்ஸ்ட், செந்தமிழ் என்பதன் இலக்கண குறிப்பு. செந்தமிழ் இது எப்படி பிரிக்கலாம்னா பாத்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். செம்மை my my விகுதி வந்து வந்தாவே அது என்னது? பண்பு தொகை.
அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் எல்லாமே வந்துன்னா புக் இன்சைடுல இருந்து வந்து கேட்டிருக்காங்க. ஆனா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்லேயே வந்து நிறைய கேட்டிருக்காங்க. அதனால நல்லா படிச்சுக்கோங்க. உள்ளுயிரே என்று கவிஞர் யாரை அழைக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள் உயிரே, நம்மளோட உள் உயிர் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா வந்து தமிழ் மொழியை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழ் மொழியை. நெக்ஸ்ட் வேறார் புகழறையும் இத்தொடரில் வேறார் என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. வேறார்னா மத்தவங்க, நம்ம இல்லாம மத்தவங்க, அப்ப வேற்று மொழியினர். வேறார்னா என்னது? வேற்று மொழியினர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கூறியவர் யாருன்னா கா சச்சிதானந்தன். இந்த கொஸ்டின் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சச்சின், சச்சிதானந்தன்னா சச்சின் ஷார்ட்டா வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சாகும் சாகரவர்களுமே என்ன பண்ணுவாராம் சச்சின், அவர் வந்து கிளையா விளையாட்டு கிரிக்கெட் விளையாட்டு வந்து விளையாடணும்னு வந்து ஆசைப்பட்டாராம். அது போலதான் இந்த சச்சிதானந்தனும் அவரோட சாகர வரல என்ன பண்ணுவான், தமிழ் படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம சச்சிதானந்தன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வாழ்க பகுபத உறுப்பிலக்கணம் தருக. வாழ்க இது எப்படி பிரிக்கலாம்னா வாழ் கூட்டல் கா அப்படின்னு வந்து பிரிக்கலாம். எப்பவுமே ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து பகுதி, வாழ் வந்து பகுதி, கா என்னதுன்னா வியங்கோள் வினைமுற்று. கான் வந்தாவே என்னது? வியங்கோள் வினைமுற்று விகுதி. அடுத்த கொஸ்டின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொழி ஞாயிறு, இங்க பாருங்க ஞாயிறு, இந்த வேர்டு ஞாபகம் வச்சுங்க. ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையானவே வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபுல்லா லேடிஸ்க்கு வந்து வேலை வந்து அதிகமாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை கூட அவங்க பாவமே பார்க்காம வேலை வாங்கிட்டே இருப்பாங்க எல்லாரும் அவங்கள. அப்போ பாவாணர், தேவநேய பாவாணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்தலின் மிஞ்சுவதை குறிக்கும் சரியான சொல். எண்ணெய் எள்ளு எள்ளை வச்சு செக்காடுனா எள்ளுந்து எண்ணெய் எடுத்த பிறகு மீதி மீறத்தை என்ன சொல்லுவாங்களாம், பின்னாக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். ரா இளம் இளங்குமரனார் இளமையா குமாரனா வந்து இருந்ததுனால அவர் வந்து இமைகளை கண்ணை மூடிய கூட மூடினா கூட வந்து ஆஹ் எழுது கண்ணை மூடிட்டு கூட எழுதுற ஆற்றல் வந்து அவருக்கு வந்து இருந்துதான். அவர் வந்து இளமையா இருந்ததுனால இமைகளை மூடினாலும் அவருக்கு வந்து எழுதுகின்ற ஆற்றல் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ இளங்குமரனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், தமிழ் மொழிக்காக முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழிக்காக முதல் மாநாடு, இப்ப எல்லாமே வந்து மலைச்சு போய் பாக்குற அளவுக்கு மலேசியாவில வந்து மாநாடு நடந்ததுதான். அப்போ மா மலே மலேசியா ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் மொழிக்காக முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எதுனா மலேசியா. எல்லாம் வந்து மலைச்சு போய் பார்த்தாங்க மலேசியாவை, மலேசியா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது, நம்ம தொழில் செய்யற அந்த கருத்தாவை எது குறிக்குதுன்னா அது பேர் என்னது? வினையாளனையும் பெயர், வினையாளனையும் பெயர். நெக்ஸ்ட், எண்ணு பெயர்களை கொண்டு தமிழ் எண்களில் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. இது பேர் நாற்றிசைம்னா நான்கு திசை. அப்ப நான்கு, நான்கோட எண்ணூறு பாத்தீங்கன்னா தமிழ் எண் பாத்தீங்கன்னா என்னது? சா. எறும்பந்தன் கையால் என் சான், என் சான்னா எட்டு சான், எட்டு, எட்டோட எண்ணூறு என்னது? தமிழ் எண் வந்து ஆ. நெக்ஸ்ட் ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஐந்து, ஐந்துக்கு என்னது? ரூ. அடுத்தது நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதுல நான்குக்கு வந்து என்னது? சா, இரண்டுக்கு ஊ. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. இதுல ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தை வந்து எப்படி எழுதலாம்னா வந்து ஒண்ணு போட்டு ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ வந்து போடலாமா? ஆயிரம். இதுக்கு வந்து எப்படி எழுதலாம்? எண்ணூறுல கா போட்டு மூன்று ஜீரோ ஆயிரம். ஆ, ஆக்கு வந்து என்னதுன்னா ஆயிரமா, இது வந்து ஒண்ணு ஜீரோ ஜீரோ போடலாம். அப்போ ஒன்னோட எண்ணூறு என்னது? கா. கா தான். ஒண்ணு, ஒன்னோட தமிழ் எண் வந்து கா. அப்ப கா போட்டு மூன்று ஜீரோ வந்து போட்டுக்கலாம். இதை வந்து ஈஸியா எப்படி ஷார்ட்கட் மெத்தட்ல வந்து ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த, இந்த வரிகளை வந்து மனசுல வச்சுக்கோங்க. கடலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினார். இதை வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இதோட ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, கா. காக்கு ஒண்ணு, ஊ, ஊக்கு வந்து ரெண்டு, இது வந்து நான் தான் ஙா, ங்காக்கு வந்து மூணு, சமைத்து சா, சாக்கு வந்து நாலு, ரூக்கு வந்து அஞ்சு, சாப்பிடு சாக்கு வந்து ஆறு, என்று ஏக்கு வந்து ஏழு, ஆ அம்மா ஆக்கு வந்து எட்டு, கூக்கு வந்து ஒன்பது, ஜீரோ ஜீரோ வந்துடும். இந்த இது ஞாபகம் வச்சுனாவே நம்ம அதுக்கான தமிழ் எண்ணை வந்து கரெக்டா வந்து எழுதிடலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.